எங்களோட சில பல கதையை சொல்லும் வந்து நீங்கள் கதைக்கிற மாதிரி கதைச்சிருந்தால் நான் போயிருப்பேன் சார், நான் இங்கே வர மாட்டேன். இப்போ எங்கள் மக்கள் முதல்ல அன்பாக இந்த ஆஃபீஸர் கல்வி அன்பாக கதைக்க தெரியாது. நாங்கள் பெரியாக்கள் என்ற நினைப்பில் அவர்களை சந்திக்கிறது சந்திக்கிறது இல்லை. இவ்வாறான பல பிரச்சனைகள் இருக்குது. இந்த நாங்கள் எங்களுடைய மக்களுக்கு நாங்கள் செய்யாட்டி வேறு யாராவது செய்யக்கூடாது. எங்களுடைய மக்களுக்கு நாங்கள் தான் செய்வோம். அவர்களால் நாங்கள் எங்களுக்கு இப்போ இருக்கிற வளங்கள், மனித வளங்கள் வந்து மிக முக்கியமாக எங்களுக்கு காணும். ஒவ்வொரு வீடு வீடாக போய் செய்கிறது காணும். எங்கள்கிட்ட போதிய அளவு வளங்கள் இருக்குது, எங்களுக்கு மேலதிகமான வளங்கள் இருக்குது. அப்போ நாங்கள் எல்லாரையும் எல்லா வீடுகளுக்கும் போக தேவையில்லை. எங்களுக்கு ஒரு குறிக்கப்பட்ட ஒரு கிராம உத்தியோகத்தர் பிரிவில் கிட்டத்தட்ட ஒரு சில வழி ஒரு நாற்பது ஐம்பது வீதம் போனால் காணும். என்ன மற்றாக்கள் ஏற்கனவே நல்லா ஏற்கனவே செய்து கொண்டிருக்கிறவர்களை பொறுத்தவரை அவை நாங்கள் ஒரு அடிமட்டத்தில் இருக்கிறவர்களை நாங்கள் மேலே கொண்டு வரணும், அவர்களுக்கு வசதிகள் செய்து கொடுக்கணும். அதுதான் என்ன, நாங்கள் ஒவ்வொருத்தரும் தங்களுடைய சேவையில இருக்கின்ற பொழுது அதை அவர்களை எவ்வளவு பேரை நாங்கள் உருவாக்குகிறோம் என்றதெல்லாம் சந்தோஷம் இருக்குது. ஒருதன் ஒருதன் உழைக்கிறதாலேயோ அல்லது பணத்தை சேகரிக்கிறதாலேயோ ஒரு சந்தோஷம் இல்லை. மற்றவருக்கு எவ்வளவு நாங்கள் உதவி செய்கிறோமோ அதுதான் எங்களுக்கு சந்தோஷமானது, சந்தோஷத்தை தரும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதா சந்தோஷமானது. இந்த மனிதன் பிறந்ததே இந்த காசை உழைக்கிறதுக்காக இல்லை, சந்தோஷமான வாழ்க்கை வாழதான் இந்த மனித பிறவி எங்களுக்கு தந்த சந்தோஷமான வாழ்க்கை வாழணும். சந்தோஷமான வாழ்க்கை வாழணும்னா மற்றவனுக்கு உதவி செய்கிறதான் சந்தோஷம். நீங்கள் ஒரு உதவி செய்கிற பொழுது உங்களுக்கு நூறு உதவி வரும், உங்களை அறியாமல் வரும். நீங்கள் ஒரு உதவி தூய மனத்தோட நல்ல நோக்கோட செய்து பாருங்கள், உங்களுக்கு ஆயிரம் கைகள் உதவிக்கு வரும். அதுதான் நியதி, இயற்கை என்ற நியதி அதுதான். ஆகவே தயவு செய்து எல்லாரையும் நான் கேட்டுக்கொள்வது, எங்களுடைய இந்த இந்த நாங்கள் இடம்பெயர்ந்து இவ்வளவு பல சோதனைகள் வேதனைகளை சந்தித்த ஒரு மாவட்டம். நான் இங்கே இருக்கின்ற பொழுதுதான் இந்த இந்த முழுகுடியேற்றம் நடந்தது, பல பிரதேசங்களில் நடந்தது. முழுகுடியேற்றம் முடிந்ததும் நான் இருக்கின்ற பொழுதுதான் அவர் அந்த வகையில் இந்த பிரதேசங்கள் ஒரு உன்னதமான நிலையை அடைய வேண்டும். நான் காலையிலும் ஒரு கூட்டம் ஒன்று நடந்து கொண்டிருந்த இந்த இதுக்கு முதல் நடந்த கூட்டத்தில் அதை அவர்களுக்கு சொன்னேன், நாங்கள் வந்து முல்லைத்தீவு மாவட்டம் ஒரு அபிவிருத்தி அடைந்த மாவட்டமாக வரவே வர வேண்டுமே தவிர நாங்கள் உழைக்கிறதுக்காக மாவட்டத்தை நிலையை பின்னுக்கு முடியலாம். சில பேர் சில சேவைகள் சேவையாளர்கள் வந்து தாங்கள் இந்த பெரிய பஸ் பிரயாணங்களை வந்து என்ன சில பிரச்சனைகள் தங்களுக்கு ஆக செய்ததில்லை என்றதுக்காக அந்த பஸ்களை குறைக்க வேணும்னு சொல்லுகிறார்கள். அப்ப நான் அவர்களுக்கு சொன்னது என்றால், ஒரு மாவட்டம் வளர வேணும் என்றால் முதல் தேவை போக்குவரத்து தான். போக்குவரத்து இல்லாமல் மாவட்டம் வளரில்லை. அவை போக்குவரத்து எல்லா வசதிகளும் ஏற்படுத்தி கொடுக்கணும், எல்லா வசதிகளும் இருக்க வேணும். ஒரு ஒரு முல்லைத்தீவு தான் எங்களுடைய அஞ்சு மாகாண மாகாணத்துக்குள்ளேயே முழுக்க முழு மாவட்டம் முழு மாவட்டமுமே முழு மண்ணும் ஒரு பாதிக்கப்படக்கூடிய மண் முல்லைத்தீவு மாவட்டம் தான். அது அந்த வகையில் இந்த மாவட்டம் ஒரு சிறந்த அந்த இளைஞர்கள் இருக்கிறார். இப்படி ஒரு ஆயிரம் இளைஞர்கள் இருக்கிற இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தில் உருவாயினா எங்க நான் எங்கே போகும், எங்க மாகாணமே எங்கே போகும்? அவ்வாறு நான் இளைஞர்கள் ரெண்டு பேர் இதில் ஒரு ஆள் இருக்கிறேன். மற்ற அவர்களை பாராட்டுகிறேன். அவர்கள் நீங்கள் உங்களுடைய சொந்த முயற்சிகள் நீங்கள் வெற்றி பெற வேணும். மற்ற இன்னும் ஒரு நல்ல உயர்ந்த நிலைக்கு வர வேணும். நீங்கள் அது மட்டுமில்லை, உங்களுடைய நடவடிக்கைகளும் மேலும் விஸ்தரிக்க வேணும். நீங்கள் பல பேரை பல பேருக்கு ஒரு எதிர்காலத்திலே நீங்கள் ஒரு தொழிற்சாலை அமைக்கிறதுக்குரிய ஒரு வசதிகளும் உங்களுக்கு செய்யப்பட வேண்டும். நீங்கள் ஒரு கூட கூடுதலான ஆட்களை வைத்து நீங்கள் வேலை வேலை செய்ய வேணும். ஒரு பெரிய ஒரு தொழிற்சாலைகளாக வர வேண்டும். நான் எழுத சொல்வது ஏழை விவசாயிகள் என்று இருக்கக்கூடாது. ஏன் பணக்கார விவசாயிகளாக மாற வேணும்? ஏன் நாங்கள் ஏழை விவசாயிகள் சொல்றோம்? ஏன் ஏன் எங்களுக்கு எங்களுக்கு வளம் இருக்குது, எல்லாம் இருக்கு, ஏன் நாங்கள் ஏழையாக இருக்கோம்? நாங்கள் ரொம்ப வசதியான விவசாயிகளாக மாறும். அது அந்த தொழிற்சாலை மற்ற அந்த தொழில்துறையில் ஈடுபட்டவர்களும் ஒரு தொழில் முக்கியமானவர்களாக இன்னும் விரிவுபடுத்தக்கூடியவர்களாக இருக்கணும். தயவு செய்து அந்த துறையை சார்ந்தவர்கள் இங்கே இருக்கிறீர்கள், அவர்கள் நேரடியாக அவர்களுடைய இடங்களுக்கு நேரடியாக போய் அவர்களுடைய கதைச்சு கேளுங்கள், அவருடைய பிரச்சனை கேளுங்கள், அவருக்கு என்ன விரிவுபடுத்துறது, என்ன பிரச்சனை இருக்கிறது, சந்தைப்படுத்தல் என்ன பிரச்சனை இருக்கிறது, அவ்வாறு கதையுங்கள். மற்றும் அவர்களை உதாரணம் காட்டி மற்றவர்களை நாங்கள் உருவாக்க வேணும். ஆக இந்த இந்த இதில் கன நடிகர் பதினோரு வீடியோ காட்டப்பட்டிருக்குது. அவர் அவர்கள் என்ன செய்கிறவர்கள் என்று மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தணும். எல்லாராலும் முடியும். நாங்கள் சும்மா இருந்து கொண்டு வெளிநாட்டில் இருந்து கொண்டு கையேந்தி கொண்டு இருக்கலாம். எங்களால் எல்லாம் முடியும். எங்களால் இந்த வயது போன ஆள் கூட அவர் கூட அந்த ஏஐ போட்டு நான் செய்து கொண்டிருக்கிறேன். அப்போ எங்களால் ஏன் முடியாது? எங்களால் எல்லாம் முடியும், எல்லாம் செய்யலாம். முடியாது என்ற எதுவும் இல்லை. நாங்கள் எவ்வளவு எவ்வளவு நாங்கள் முயற்சி செய்கிறோமோ அவ்வளவு எங்களுக்கு நிச்சயமாக கிடை பலன் கிடைக்கும். முயற்சி செய்யாமல் இருந்தால் ஒன்றும் வராது. நாங்கள் முயற்சி செய்ய வேணும், அதுக்கு பலன் நிச்சயமாக கிடைக்கும். ஆகவே அந்த வகையில் எல்லாரும் ஒரு முயற்சியாளராக மாற வேணும். கூடுதலானவர்கள் இந்த மாவட்டம் ஒரு விரைவில் ஒரு பிற மற்ற மாவட்டங்களோட முன்னணியில் நிற்கிற ஒரு மாவட்டம் வர வேண்டும் என்று எங்களுடைய விருப்பம். அவை அந்த வகையில் இதில் வந்த அனைத்து இந்த விருது பெற்ற அனைவரையும் நாங்கள் பாராட்டுகிறோம். உங்களுக்கான செயற்பாடுகளை விரிவுபடுவதற்கு எங்களுடைய அன்பர்கள் உங்களுக்கு துணை நிற்க வேண்டும், துணை நிற்பார்கள் என்று கேட்டுக்கொண்டு அந்த வகையில் இந்த இவ்வாறான நிகழ்வை ஒழுங்கோடின மாவட்ட செயலாளருக்கும் நான் மிகவும் எனது நன்றியையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வாறான ஒரு நிகழ்வை ஏற்படுத்தியமைக்காக இந்த நிகழ்வுகள் வருங்காலத்திலே பல ஒரு பிரதேச செயலகர் செயலகர் பிரிவு ரீதியாக நடத்துவதற்கு கூட கூடுதலான ஒரு ஆட்களை உருவாக்கி அந்த பிரதேச செயலகர் செயலர் பிரிவு ரீதியாக நடத்துவதற்கு உரிய சந்தர்ப்பங்களை இது வருங்காலத்தில் ஏற்படுத்த வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே உங்கள் அனைவருக்கும் எனது மீண்டும் என்னை அழைத்தமைக்காக எனது மனமார்ந்த நன்றியை உங்களுக்கு தெரிவித்து இந்த மாவட்டம் விரைவில் ஒரு சிறந்த ஒரு மாகா எங்களுடைய வட மாகாணத்திலே ஒரு சிறந்த ஒரு உயர்ந்த நிலைக்கு அடைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்கள் அனைவருக்கும் எனது மீண்டும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.